67, 68 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. ஸோ இந்த மகாராஷ்டிராவிலே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 5-6 ஏபிஎம்சியில் நமக்கு இந்த பொருட்கள் வந்து கிடைக்கிது. அடுத்தது தெலுங்கானா மாநிலத்தில் தாண்டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6525, மேக்ஸிமம் ப்ரைஸ் 7016. அப்போது 65 ரூபாயிலேருந்து 70 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது தெலுங்கானாவில் வாரங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5000.